ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதம் வந்துட்டு எனக்கு மூணு சீட்டுமே வந்து மெச்சூர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் லாஸ்ட் மந்த்தே எனக்கு பிரிண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு. பட் அவங்க ஒன் மந்த் வெயிட் பண்ணணும்னு சொன்னனால அதுவும் இந்த மந்த்து தான் முடிகிற மாதிரி ஆயிடுச்சு. அண்டு லலிதா பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டின அன்னைக்கே, அந்த கடைசி சீட்டு கட்டுற அன்னைக்கே கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி லலிதாலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு எது காட்ட போகிறேன் அப்படின்னா, ஸ்ரீகுமரனில் நான் வாங்கினது. எனக்கு வந்து ஸ்ரீகுமரனில் வந்து என்ன நகை வாங்கியிருக்கேன் அப்படின்றத மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். அங்கே என்னெல்லாம் பார்த்தேன் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் நான் ஆட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். ஃபைனலி நான் எதை வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். இதுக்கு இது சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன் சிஸ்டர். நான் வந்து எப்பயுமே கல் வச்ச நகை வாங்கவும் மாட்டேன். இதுவரை ப்ரிஃபர் பண்ணதே கிடையாது. சின்னதாக கல், ஒரு சின்ன குட்டி குட்டி கல்லெல்லாம் நான் பற்றி பேசலை, நான் பெரிய பெரிய ஸ்டோன் வந்து பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஆள் தான் நான். ஆனால் இதில் வந்து சின்னதாக கல் இருந்தாலும் கொஞ்சம் நிறைய கல்லாக இருக்குது. அந்த மாதிரி நான் வாங்கிட்டேன். இந்த ஜுவல் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் அந்த கதையெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பில்லு தெரியுதா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? இது ரொம்ப வந்து பார்க்கறதுக்கு லைட் வெயிட்டை ஹேண்டில் வித் கேர் தான் பண்ணணும். பட் நான் ஏன் இது வாங்கினேன் அப்படின்னா, எப்பயுமே வந்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஒரு நகையாக தான் இருக்குது. ஆரம் ஹாரத்துக்கு மேட்சாக நெக்லஸ் இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஒரு எங்கேயாவது வெளியே போனால் வந்தான்னு ரெண்டு பவுனுக்கு ஒரு நெக்லஸ் இருக்குது. என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், என்ன என்னோடய ஜுவல்லரி ஹால்லாம் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் எல்லா ஜுவல்லரியும் காட்டியிருக்கேன். ஸோ ஆனால் இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போட்டால், ஒரு கு ஒரு சுடிதார், ஒரு குர்த்தி இந்த மாதிரி போட்டால் நெக் பீஸ் வந்து வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆசை எனக்கு. எஸ்பெஷலி நான் அந்த ஒரு சிங்கிளாக வரும் இல்லையா, மெலீஸாக இந்த மாதிரி செயின் வந்துட்டு ஒரு சின்னதாக டாலர் வச்சு ஒரு ஒரு கல் வச்சு ஒரு ட நம்மளால் டைமண்ட் வாங்க முடியாது. இப்போ விற்கிற கம்மி ரேட்டு கேரட் கம்மி டைமண்ட்லாம் வாங்கலாம். ஆனால் அது எல்லாருக்கும் டைமண்ட் சேருமான்னு தெரியாதுங்க. வாங்கணும். ஒரு சில பேருக்கு ஏற்றி விடும், ஒரு சில பேருக்கு அப்படியே இறக்கி விடும்னு சொல்லுவாங்க. நல்ல வைரமாக இருக்கணும், அதில் கிளாரிட்டி இருக்கணும், அதெல்லாம் இருக்குது, ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் இருக்குது. நான் டைமண்ட் ப்ரிஃபர் பண்ணல. பட் இந்த ஸ்டோனு அந்த கடை லைட்டுக்கு டைமண்டே தோத்துற மாதிரி நல்லா மினு மினு மினுன்னு இருந்தது. இந்த டைமண்ட் மாதிரி லுக்கு மாதிரி இந்த செயின் கூட அந்த கிளிட்டரினஸை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அது ஒரு கட்டிங் வந்து இது வந்து ரொம்ப மெலிஸ் செயின் தான். ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் என்னை கேட்கலாம், என்னை இது பண்ணலாம். நான் கல் வச்சது நான் வந்து வாங்க மாட்டேன் தான். பட் எனக்கு இந்த ரொம்ப இந்த பீஸ் வந்து பிடிச்சிருந்தது. இதை விட இன்னொரு பீஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஆனால் அதை வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், இங்கே பா பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வ என்ன சொல்கிறது, wastage வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தனுஜா கலெக்ஷன்னா என்னமோ சொன்னாங்க.
நான் இந்த மாதிரி கலெக்ஷன் வைஸ் அந்த பேர் மியா கலெக்ஷன் என்னென்னமோ ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன் இருக்கு இல்லையா, வெட்டிங் கலெக்ஷன் அந்த மாதிரிலாம் நான் வாங்கினதில்ல. அவங்க நான் கேட்கும் போதே தோடு செட்டு செட்டோட தோடும் செயினும் செட் செட்டு வர மாதிரி சொல்லுங்கன்னொன்னே அவங்க மேலே ஃப்ளோருக்கு அமுச்சு விட்டாங்க. ஹாரம் செக்ஷனுக்கு முன்னாடியே இருக்குது. அங்கே போனால் அவங்க ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. நான் இதை சொல்லுவேன்னு சொல்லியே தான் வந்தேன். கடையில் கலெக்ஷன் அவ்வளோ கம்மிங்க, ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாம் சாதாரண ல லலிதாவை சொல்லுவாங்கல்ல, டிசைனே இல்லை டிசைனே இல்லை பேசிக் டிசைன் தான் இருக்குன்னு. இங்கேயும் டிசைனே கிடையாது, பேசிக் டிசைன் தான் இருக்குது. இந்த மாதிரி மாடல் தனுஜா அது இதுன்னு போனீங்கன்னா இருபத்தோரு பர்சன்ட் வைக்கிறாங்க, ஈக்குவல் டு grt. என்னை வந்து அதான் சொல்கிறேனே, grt இந்த wastage பர்சன்டேஜ்னால தான் நான் அங்கே சீட்டு போடாமல் ஸ்ரீகுமரனில் போட்டேன். ஸ்ரீகுமரன்லேயும் கலெக்ஷன் வந்து கம்மியாக இருக்கிறது ப்ரிஃபர் பண்ணால் ஓகே வாங்கிக்கலாம். பட் வந்து நல்ல கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நல்ல கலெக்ஷன் இந்த மாதிரி கலெக்ஷன் wastage கூட வச்சா கூட கலெக்ஷன் நிறைய கிடையாது. என் மிஞ்சி போனால் ஆறு பீஸ் செட்டு தான் வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதில் ஆறு பீஸில் வந்து நாலு பீஸில் தோடே கிடையாது. இதுவும் அதில் ஒரு பீஸ் தான், இதுவும் ரெண்டு பீஸில் மட்டும்தான் செட்டு தோடோட வந்துச்சு. ஸோ அதனால வந்து இந்த இதெல்லாம் நான் இப்போ பேசும்போது இந்த கிளிப்பிங்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க தெரியும். ஸோ இந்த இந்த பூ மாதிரி இருக்குங்க இல்லையா, பூ மாதிரி ரெண்டு சின்ன சின்ன குட்டி பூ வந்து சைடில் வச்சு இருக்குங்க இல்லையா. ஸோ அந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட பதினாறு கிராம் பதினாறு கிராம் எனக்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா நான் பைசா எடுத்துகிட்டு தாங்க போயிருந்தேன். ஏதாவது ஒரு கடையில் நமக்கு பிடிக்கும், அதனால் கூட குறைச்சி சேர்த்து போட்டு நம்ம வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான் போனேன் ஃபஸ்ட்டு. ஆனால் லலிதாவில் போனேன். எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ இன்னொரு ரெண்டு கடையில் வேறு வாங்கணும், இங்கே இந்த இது டிசைன் பிடிச்சிருக்குன்னு சொல்லி எடுத்துட்டு காசை வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் அங்கே பிடிச்சிருக்கு என்னால் வாங்க முடியலன்னு ஃபீல் பண்ணாதன்னு சொன்னாங்க. சொன்னனால தான் சரி நான் என்ன சீட்டு எனக்கு சேர்ந்துச்சோ அந்த அம்மா ஐ மீன் கிராம் சேர்ந்துச்சோ அதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கடையில் அது மாதிரி ஏதாவது எக்ஸைட்டிங்காக இருக்குன்னு பார்த்தா எனக்கு லலிதாவே பெட்டர்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இல்லவே இல்லை, த டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட். அப்புறம் நான் அந்த மேனேஜர் கிட்ட பேசி உங்கள் கஸ்டமர் அப்படி பதினஞ்சு வருஷமாக வாங்குறேன் அப்படி இப்படின்னு சொன்னோடனே, எப்பயும் நம்ம கேட்டால் ஒரு பர்சன்ட் குறைப்பாங்களா, அந்த ஒரு பர்சன்ட் ப்ளஸ் ஸ்டாஃப் ஸ்டாஃப் சைடாக சார்பாக ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் குறைக்கிறதா சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கடுப்பாயிட்டாங்க, இந்த இந்த ரெண்டு பர்சன்ட் குறைக்கிறதுக்கு நீ எதுக்கு இவ்வளோ பேசுகிற, டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட்டில் ரெண்டு பர்சன்ட் குறைச்சாலும் ஒன்றும் பெருசு இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம சீட்டு போட்டு வாங்குகிறோம், அந்த சீட்டு போட்டு வாங்குறதுல எட்டு ப எட்டு கிராம் தான் நமக்கு இருக்குது. இன்னொரு எட்டு கிராமுக்கு நம்ம காசு கொடுக்கணும். அதுக்கு மட்டும் நான் வந்து wastage கால்குலேட் பண்ணால் கிட்டத்தட்ட பதினோராயிரம் வந்திருக்கு. அவங்களோட இன்னொரு தடவை அவங்க கோபத்துக்கு நான் ஆளாக விரும்பல. ஏற்கனவே ஹாரம் வாங்கும்போது நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க இல்லையா, கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயிற்ற கட்டி சம்பாரிச்சு எப்படியோ போகுதுன்னுவாங்கல்ல, அந்த வேலையை நான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு வந்து வாங்கியே ஆகணும், இமிடியேட்டாக போட்டே ஆகணுன்ற மாதிரி ஆசை. அதனால நான் ஹாரம் வந்து அந்த ஒரு ஒரு பவுனுக்கான wastage கொடுத்து தான் நான் வாங்கினேன். அப்போது அது நான் வந்து அதுக்கப்புறம் ரிக்ரெட் பண்ணல ரொம்ப. ஏன்னா விலை ஏறிக்கிட்டே தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசு தேத்திக்கிட்டேன். பட் எனிவேஸ் நாற்பதாயிரத்துக்கு அன்றைக்கி ஒரு ஒரு பவுன் வாங்கியிருந்தா இன்றைக்கி அதோட வே வேல்யூ ஒன்றரை பவுனாக இருக்கலாம் இல்லையா. அதனால அது அந்த தப்பை இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தேன். முடிஞ்ச வரையும் பேசும்போது ரெண்டு பர்சன்ட் வந்து அது வந்து நம்ம வாங்குற எட்டு எட்டு கிராமுக்கு பதினோராயிரம்ன்றது பதினோராயிரம் பெரிய பணம் தான். பதினோராயிரத்துக்கு இன்னொரு ஒரு தூ குட்டி தோடே எடுக்கலாம். ஸோ அதனால் நானே என் மைண்டை வந்து இது பண்ணிவிட்டு பரவாயில்ல அந்த மாடல் வாங்காமல் இன்னொரு மாடல் பார்த்தேன், அது ரொம்ப சிம்பிளாக இருந்தது. அப்புறம் இப்போ ஒன்று காட்டுறேன் இல்லைங்களா, இந்த மாடல் செயினும் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணேன். பார்த்தா பேக் செயின் இல்லாமல் வருது. இது வந்து ஆக்சுவலி சின்ன பிள்ளைங்க போடுறது போல் இந்த அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் காஸ்டிங் டைப்பு நல்லா அழுத்தமாக இருந்துச்சு, தோடும் நல்லா இருந்துச்சு. அதுலேயும் நாலே நாலு பீஸ் மாடல் தாங்க வச்சுருந்தாங்க. இதுதான் நல்லா இருந்துச்சு, எடுத்தேன். அப்புறம் யோசித்தேன், ஏற்கனவே ஹாரத்துக்கு இன்னும் பேக் செயின் வாங்கல, இதுக்கும் நான் பேக் செயின் வாங்கணும். அப்போது இப்போ வாங்கினா கூட என்னால் இமீடியட்டாக யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய யோசித்தேன். கடையில் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கீழேயும் மேலேயும் வேறு ஏதாவது பார்க்கலாமா, தோடும் போய் பார்த்தேன். அதெல்லாம் எப்பயும் இருக்கிற கலெக்ஷன் தான், ஒன்றும் பெருசாக இல்லை. அவங்களே சொன்னாங்க நீங்கள் குரோம்பேட் போனீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கும்ன்ட்டு. வீக்கெண்ட் தான் வீட்டில் இருப்பாங்க, நம்ம அவங்களையும் போட்டு டார்ச்சர் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, எனக்கு சனிக்கிழமை ரொம்ப ராசியான நாள், சனிக்கிழமை எதையாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு கடையில் வாங்கிட்டேன். இன்னும் ஒரு கடை பெண்டிங் இருக்குது. ஸோ இந்த தோடும் இந்த மாதிரிலாம் யோசிக்கும் போது சரி ஓகே எனக்கு இது ரொம்ப போனவுடனே போட்டவுடனே அவ்வளோ அழகாக இருந்தது. அவங்களும் பார்த்தோன்னே இது உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்களா. சரி பார்த்தேன், மைண்ட் நம்ம மைண்டு தான் எல்லாமே. எனக்கு அதெல்லாம் விட்டு நம்ம கேர்ஃபுல்லாக வச்சுக்க போகிறோம், நம்ம ஒன்றும் குழந்தை கிடையாது. நீங்கள் இதை வந்து நான் ரொம்ப பிடிச்சி வாங்கியிருக்கேன் சிஸ்டர்ஸ். மாடர்ன் அவுட்ஃபிட்க்கு போட்டால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான் நான் ஷார்ட்ஸில் நான் போட்டுட்டு நான் போடுறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர்கிட்ட சொல்லி கேட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தேன் நான் கோஆப்டெக்ஸ் சாரி கூட நான் ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டு இன்னுமே எதுவுமே பண்ண முடியல. ஸோ இதுதான் நான் வாங்கினது. இந்த இந்த இதில் வந்துட்டு நான் பில்லிங் டீட்டெயில்ஸ் வந்து வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு எவ்வளோ வாங்கினேன் அந்த பில்லிங் டீட்டெயில் wastage சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கால்குலேட் பண்ணிக்குவீங்க. புதுசாக இருக்கிறவங்க, ரொம்ப அனுபவம் கம்மியாக இருக்கிறவங்க வேணால் சொல்லுங்கள். நான் வந்துட்டு நான் பில்லிங் டீட்டெயில்ஸோட வந்துட்டு நான் போடுறேன், எவ்வளோ கிராம் சேர்ந்துருந்தது ஒவ்வொரு மந்த்து, அதெல்லாம் அப்படியே டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் வாங்கினதை உங்ககிட்ட ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த இடம் மட்டும் எனக்கு ரோடியம் ஃபினிஷ்லாம் பிடிக்காதுங்க, பட் இந்த இடம் மட்டும் ரோடியம் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த ரெண்டு இதில் மூணு இதில், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து பியூர் கோல்டு. செக் பண்ணிட்டேன், இந்த இடத்துலலாம் ஹால்மார்க் இருக்குது, இதில் தெரிய வாய்ப்பே இல்லை. ஸோ ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இது. இது நல்லா இருக்கான் சிஸ்டர்ஸ், எனக்கு பிடிச்சி எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கோ நல்லா இல்லையோ எனக்கு பிடிச்சி எடுத்திருக்கேன். So thank you so much இந்த வீடியோ பார்த்ததுக்கு. எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. நான் இந்த ஜுவல் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு எனக்கு ஒரு லைக் போடுங்க, நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். பரவாயில்ல இத்தனை பேர் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களேன்ட்டு. Thank you, bye.